Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி ஏஎல்பியோட நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்தோம். ஏஎல்பினா என்ன, அதில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏஎல்பியோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துருந்தோம். இந்த எபிசோடில் நம்ம ஏஎல்பி எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏஎல்பி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஒரு ஹை பேயிங் ஜாப், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்டுடைய ஒரு ஹை பேயிங் ஜாப் தான் வந்து ஏஎல்பி அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு இந்தியா முழுக்க பயங்கர காம்படிஷன் வந்து இருக்குது. நான் சவுத் இந்தியா கம்பேர் பண்ணும்போது நார்த் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஎல்பி, ஆர்ஆர்பி குரூப் டி, அதே மாதிரி ஆர்ஆர்பி என்டிபிசி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் இருக்குல்ல, இதுக்கு பயங்கரமான போட்டி வந்து இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் பற்றிலாம் அந்தளவுக்கு அவேர்னஸ் வந்து கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், மெயினாக வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர மித்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஆர்ஆர்பி எக்ஸாமோ இல்லை வந்து எஸ்எஸ்சி எக்ஸாமோ இல்லை பேங்கிங் எக்ஸாமோ நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை நமக்கு வருஷத்தில் வேகன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த நம்ம இந்த ரயில்வே எக்ஸாமோ இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாமோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால இது ஆல் இந்தியாவுக்கும் சேர்த்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுனால இதோடைய வேகன்சி வந்து ரொம்ப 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 அதிகம். நீங்கள் இதில் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்லாம் கம்பேர் பண்ணும்போது ஆர்ஆர்பியோடைய ஏஎல்பி, ஆர்ஆர்பியோட என்டிபிசி இந்த எக்ஸாம்லாம் ரொம்ப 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 சிம்பிளான எக்ஸாம் தான். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாமுக்கு, சாரி ஆர்ஆர்பி ஏஎல்பி எக்ஸாமுக்கு எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் எப்போ அப்படின்னா மே 11ஆம் தேதி தான் வந்து கடைசி நாள். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனது ஏப்ரல் 1ஆம் தேதி அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து மே 11ஆம் தேதி வரை எக்ஸாமுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 9,900 போஸ்டிங்ஸ் கிட்ட, 10,000 போஸ்டிங்ஸ் கிட்ட வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம் தான் இந்த எக்ஸாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பேசிக்காக என்ன பண்ணியிருக்கணும், பேசிக்காக டிப்ளமோவோ இல்லை ஐடிஐயோ இல்லை இன்ஜினியரிங்கில் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், அதுக்கப்புறமா மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இந்த கேட்டகரியில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்கீங்க இப்போவே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் வந்து நமக்கு இன்னும் டிலே தான் ஆகும். ஏன் அப்படின்னா லாஸ்ட் இயர்க்கான ஆர்ஆர்பி ஏஎல்பி எக்ஸாமோடைய சிபிடி 2 வந்து இன்னும் நடக்கலை. நடந்துச்சு. பட் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு சில சென்டரில் மெயினாக ஆந்திராவில் நடந்த நிறையா சென்டரில் என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு எக்ஸாமை மறுபடியும் போஸ்ட்பாண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் அந்த எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் இதுக்கான டேட் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஆர்ஆர்பியோட இன்னும் நிறைய எக்ஸாம் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆர்ஆர்பியோடைய என்டிபிசி எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் எக்ஸாம் டேட் வந்து வரல. அதே மாதிரி ஆர்ஆர்பியோடைய குரூப் டி எக்ஸாமுக்கும் நமக்கு இன்னும் டேட் வரல. ஸோ அடுத்து தான் வந்து இந்த ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. ஸோ அப்போது இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் NTPC group D இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இந்த எக்ஸாம் வரும். ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு 6 மந்த்துக்கு மேலே வந்து ஆயிரும். இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு 6 மந்த் அப்படிங்கிறது மோர் தென் என்ன. ஸோ அதனால் எல்லாரும் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதோட ப்ராசஸ் ஃபஸ்ட்டு பேசிக்காக பார்த்தலாம். இதில் மொத்தம் நமக்கு முக்கியமாக நம்ம எழுத போகிற எக்ஸாமில் CBT 2 round இருக்குது. அதான் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். CBT 1 அப்படிங்கிற ரவுண்ட் இருக்குது, computer based test 1, computer based test 2 அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ரவுண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீதி எல்லாமே நமக்கு வந்து சிம்பிள் தான், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் இந்த மாதிரி தான். பட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரவுண்ட் என்ன அப்படின்னா CBT 1. என்னது CBT 1 அப்படிங்கிற ரவுண்டு. அதே மாதிரி CBT 2 அப்படிங்கிற இந்த ரெண்டு ரவுண்ட்ஸும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரவுண்டு. ஸோ அப்போது இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த CBT 1 இருக்கு இல்லையா, இந்த CBT 1 clear பண்ணால் மட்டும்தான் உங்களை அடுத்த ரவுண்டுக்கு CBT 2க்கு வந்து எழுத அனுப்புவாங்க. ஸோ இந்த CBT 1 அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான், நீங்கள் ஆன்லைனில் தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பொறுத்தவரை மொத்தம் 60 நிமிஷம், ஒரு மணி நேரம் தான் டெஸ்ட் எவ்வளோ நேரம், ஒரு மணி நேரம் தான் வந்து டெஸ்ட்டே நடக்கும். ஸோ இதில் எவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா 75 கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த 75 கேள்விகளுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள், 75 கேள்விகளுக்கு 75 மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒரு கேள்விக்கு ஒரு மார்க் அப்படிங்கிற மாதிரி இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும், இதுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதே மாதிரி இதில் நீங்கள் தப்பாக பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆன்சருக்கும், நீங்கள் ராங்காக போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்சருக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மைனஸ் மார்க்கும் வந்து போடுவாங்க, உங்களுக்கு பெனால்ட்டி வந்து போடுவாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கில் 1/3 மார்க், அந்த ஒரு கொஷினுக்கான மார்க்கில் 1/3 மார்க் வந்து போயிடும். 3 கொஷின் தப்பாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாம். பட் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இந்த எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை குவாலிஃபை இது வந்து கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. ஃபைனலாக அந்த ரிசல்ட் போடுறப்ப மார்க் கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா, அதில் நீங்கள் இதில் எடுக்கிற மார்க் வந்து வராது. ஸோ இது மட்டும் தான் வரும். நீங்கள் வந்து CBT 2ல் எடுக்கிற மார்க் தான் வந்து மெயினாக கால்குலேட் பண்ணால். இது வந்து ஜஸ்ட் வந்து குவாலிஃபைங் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி தான். நீங்கள் இதை ஜஸ்ட் வந்து கிளியர் பண்ணால் போதும், நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போகிறதுக்கான ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான் இந்த CBT 1 அப்படிங்கிறது. ஆனால் பட் இதே வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பானது. இது நீங்கள் ப்ராப்பராக படித்தா மட்டும்தான் கிளியர் வந்து பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த CBT 1 இருக்கு இல்லையா, இந்த CBT 1ல் மொத்தம் நமக்கு 4 விஷயங்கள், மொத்தம் நமக்கு வந்து 4 சப்ஜெக்ட் இருக்குது. ஒன்று என்ன, ஃபஸ்ட் வந்து மேக்ஸ். இது எல்லாமே வந்து எஸ்எஸ்சி மாதிரி தான், ஆல்மோஸ்ட் எஸ்எஸ்சி மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ரெண்டாவது வந்து மென்டல் எபிலிட்டி. இந்த மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறத நம்ம மித்த எக்ஸாம்ஸில் ரீசனிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து மென்டல் எபிலிட்டி. அடுத்து மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸ். மூன்றாவது வந்து சயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நாலாவது ஜென்ரல் அவேர்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாலும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலில் நீங்கள் தரவாக இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எக்ஸாம் ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அது ALP exam மட்டும் இல்லை, நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தாலும் நீங்கள் முதல்ல பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா previous year question plus syllabus. என்னது ப்ரீவியஸ் இயர் கொஷின் சிலபஸ், இது ரெண்டையும் நீங்கள் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் பண்ணவே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ சிலபஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதா வந்து சிலபஸ். நீங்கள் சிலபஸை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது, என்னென்ன பாடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியும். அதுக்கடுத்து அந்த பாடத்துக்குள்ளே நீங்கள் என்னென்ன படிக்கணும். இப்போ மேக்ஸ் அப்படிங்கிறது பெரிய சப்ஜெக்ட், மேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப வாஸ்டான சப்ஜெக்ட், அதில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம சிலபஸில் வெறும் மேக்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளால் எது படிக்கணும் எது படிக்கக்கூடாதுன்னு தெரியாது. ஆனால் இதில் என்ன பண்ணுறாங்க, மேக்ஸில் நீங்கள் என்னென்ன டாபிக்ஸ் வந்து படிக்கணும், போர்ட் மாஸ்டர் வந்து படிக்கணும், எல்சிஎம் படிக்கணும், ஹெச்சிஎம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன டாபிக்லாம் முக்கியமோ அந்த எல்லா டாப்பிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து அதுக்குள்ளே உள்ள எல்லா விஷயங்களையும் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்போது சிலபஸ் பார்க்கும்போது அனலைஸ் பண்ணும்போது நமக்கு என்ன தெரியும், ஓகே எது எதெல்லாம் படிக்கணும், எது என்னென்னலாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிற நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் சிலபஸை பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து லாஸ்ட்டு ஒரு 3-4 வருஷம், லாஸ்ட் ஒரு 3 to 4 years என்ன எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு, ஏஎல்பியில் என்ன எக்ஸாம்ஸ், ஏஎல்பி கிடச்சா ஏஎல்பி பாருங்கள், இல்லை வேறு ஆர்ஆர்பி ஓகேங்களா. ஸோ ஏஎல்பியில் ஃபஸ்ட்டு ஏஎல்பி பார்த்துருங்க, அதுக்கப்புறம் வேறு ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸில் எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டர்டாக பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே எல்லா இதுக்கும் காமன் தான். ஆப்டிடியூடு, அதுக்கப்புறம் reasoning, then general science, general awareness அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கும் வந்து இந்த பேட்டர்ன் வந்து காமன் தான். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஏஎல்பி எக்ஸாம், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஏஎல்பி எக்ஸாமுடைய லாஸ்ட்டு ஒரு 2 to 3 years question paper எடுத்து பாருங்கள். ஸோ இந்த கொஷின் பேப்பர் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து தெரியும். ஓகே, ஸோ நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் கிடைக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்வி வந்து கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து அதிகமான கேள்வி கேட்குறாங்க, அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குள்ளும் எந்த டாப்பிக்லேருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பாலிடிக்ஸில் நமக்கு எந்த டாப்பிக்லேருந்து நமக்கு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து கேட்குறாங்களா, இல்லை டிபிஎஸ்பி வந்து கேட்குறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து புரியும். ஏன் அப்படின்னா இந்த எல்லா எக்ஸாம் ரெக்ரூட்மெண்ட் போர்டுமே ஒரு சில டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்விகள், ஒரு சில டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, ஸோ மொத்தம் வந்து என்னென்ன டாபிக்ஸ், என்னென்ன டாப்பிக்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் வந்து பாருங்கள். என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ கேட்குறாங்க, பாலிட்டினா பாலிட்டியில் எவ்வளோ கேட்குறாங்க, அதேமாதிரி அடுத்து பாலிட்டிக்குள்ளே என்னென்ன டாப்பிக்கில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் எவ்வளோ கேட்குறாங்க, டிபிஎஸ்பியில் எவ்வளோ கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லையும் எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து நீங்கள் கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, ஸோ கேள்வித்தாளுடைய தரம், ஸோ கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணணும். இந்த கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் அனலைஸ் பண்ணுறதை பொறுத்தவரை நீங்கள் முக்கியமாக ரெண்டு விஷயம் தான். ஒன்று, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயுமே கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று ஃபேக்சுவலாக கேட்பாங்க. ஓகே, ஒன்று ஃபேக்சுவலாக கேட்பாங்க. இந்தியா வந்து எப்போ சுதந்திரம் அடைஞ்சது அப்படின்னா 1947 சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி ஃபேக்சுவலான கேள்விகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில எக்ஸாம்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா கான்செப்டுவலான கொஷின். ஸோ ஏன் வந்து பிரிட்டிஷ் 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன் எதுக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி கான்செப்டுவலாகவும் கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து பேப்பர் எடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த CBT 1 அப்படிங்கிற இது வந்து நமக்கு ரெண்டுலேயுமே இருக்கும்.
இந்த CBT 1உடைய கொஷின் பேப்பர் வந்து ரெண்டு லாங்குவேஜ் தமிழ்லேயும் இருக்கும், அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த கொஷினை படிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஷின் அனலைஸ், ஃபஸ்ட்டு சிலபஸ் அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணி என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, என்னென்ன சப் டாபிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத படித்து முடிச்சதுக்கப்புறமா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்? ஸோ அடுத்து நீங்கள் பண்ணக்கூடியதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு ஒரு 5 இயர் கொஷின் நீங்கள் புக்லெட் கொஷின் பேங்க் வாங்க முடிஞ்சுன்னா வாங்க, அப்படி இல்லைனா நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணினாலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெட்டில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினுடைய புக்லெட்லாம் பிடிஎஃப்லாம் கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த மாதிரி எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறதையும், அது இல்லாமல் எந்த சப்ஜெக்ட்டில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க, தென் கொஷினுடைய தரம் வந்து எப்படி இருக்குது, கொஷினுடைய தரம் ரொம்ப சிம்பிளாக பேசிக்கான கொஷின்ஸ் கேட்குறாங்களா இல்லை ரொம்ப இன்டெப்த்தாக இறங்கி வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அப்போது நீங்கள் மெயினாக இந்த விஷயம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து நம்ம செஷன்லேயே வந்து பார்த்துருவோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் சிலபஸ் பிரிண்ட் போட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிக்க முடிக்க சிலபஸ் அப்படியே அண்டர்லைன் பண்ணிட்டே வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மேக்ஸில் HCF LCM இருக்குது அப்படின்னா HCF LCM முடிஞ்சோன்னு ஒரு கோடு, அதே மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு டாபிக் போர்ட் மாஸ் இருக்குது அப்படின்னா போர்ட் மாஸ் முடிஞ்சோன்னு ஒரு கோடு. இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் முடிய முடிய நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு ஒரு ஃபாலோ அப் கிடைக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் நமக்கு வந்து மொத்தம் 4 டாபிக் இருக்கு இல்லையா? இந்த 4 டாப்பிக்கில் எதை முன்னாடி படிக்கிறது, ஸோ எதை வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது, எதை செகண்ட் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான டவுட்டு நிறையா பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இந்த டாபிக்ஸை பொறுத்தவரை நீங்கள் எல்லாத்துக்கும் ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் தான் கொடுக்கணும். ஏன்னா மார்க்ஸை பொறுத்தவரை மார்க் அலோகேஷன் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஈக்குவல் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிறையா பேர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸ், ஒரு நாள் ஃபுல்லாக சயின்ஸு, ஒரு நாள் ஃபுல்லாக ஜிகே, ஒரு நாள் ஃபுல்லாக ஆப்டிடியூட் அந்த மாதிரி படிப்பாங்க. அந்த மாதிரி படிக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லியும் வந்து மேக்ஸ் கண்டிப்பாக டெய்லியும் வந்து போடணும். ஏன்னா மேக்ஸ் வந்து மித்த பாடம் மாதிரி நம்ம வந்து படித்தா மண்டையில் ஏற டாபிக் வந்து கிடையாது. நம்ம நிறையா சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் மேக்ஸ் வந்து நமக்கு மண்டையில் ஏறும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், மேக்ஸ் நல்லா புரியணும். மேக்ஸ் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும். டெய்லியும் ஒரு 2 மணி நேரமோ இல்லை 1.5 மணி நேரமோ வந்து மேக்ஸ் ஒதுக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேக்ஸ் போடுங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மென்டல் அபிலிட்டி, அதுக்கடுத்து வந்து ஆப்டிடியூடு, தென் இந்த ஜிஎஸ்ல ஒரு நாள் வந்து ரீசனிங் படிங்க, ஒரு நாள் வந்து ஜென்ரல் சயின்ஸ் படிங்க, இன்னொரு நாள் வந்து ஜென்ரல் அவேர்னஸ். இந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டைம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 8 மணி நேரத்தை ஒரு 3 ஸ்லாட்டாக பிரிச்சுக்கோங்க. 3 ஸ்லாட்டாக பிரிச்சுட்டு அதில் எல்லா டாப்பிக்குமே வர்ற மாதிரி பார்த்துங்க. இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸ் தான், ஒரு நாள் ஃபுல்லாக ஆப்டிடியூட் தான், அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுடைய மைண்டோடைய கிராஸ்பிங் பவர், அந்த மைண்டோடைய நம்ம படிக்கிற விஷயம் மைண்டுக்குள்ளே போகக்கூடிய அந்த கிராஸ்பிங் பவர் இருக்குல்லையா, அது ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். நம்மளால் அதிகமாக படிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் படிக்கும்போது ப்ராப்பராக ஒரு ஷெடியூல் வந்து போட்டுருங்க. இப்போ தான் நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு டெய்லி வந்து இன்றைக்கி நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறது, அதே மாதிரி மொத்தமாக ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு ஷெடியூல் போட்டுருங்க. இந்த ஒரு மாதத்தில் நான் என்ன படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஷெடியூல் போட்டு அதை அப்படியே பிரேக் டவுன் பண்ணியே கொண்டு வாங்க. ஒரு அடுத்து அதை 1 வீக்காக மாற்றுங்க. அடுத்து டெய்லி, ஸோ டெய்லியும் நான் காலையிலேருந்து ஈவினிங் வர என்னென்ன விஷயங்கள் படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டார்கெட்டோட படிச்சலாம். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா சும்மா படிக்கிறோம் படிக்கிறோம்னு இல்லாமல் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு சும்மா படிச்சுக்கிட்டே இருக்காது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரை எக்ஸாம் வரை நீங்கள் இது பண்ண முடியாது. ப்ராப்பராக ஒரு டைம் டேபிள் போடுங்க, உங்களுக்கு ஒரு ஷெடியூல் போடுங்க. ஷெடியூல் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுபடி படிக்க ஆரம்பிங்க.
ஓகே, ஸோ இப்போ இதில் எது எதுக்கு என்னென்ன சோர்ஸ் ரெஃபர் பண்ணுறது, என்னென்ன புத்தகங்கள் ரெஃபர் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மேக்ஸ் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், முடிஞ்சால் ஏதாச்சும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினுடைய புக்லெட் வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நிறைய மார்க்கெட்டில் நிறைய புக்லெட் கிடைக்கும். அதை வாங்கி டெய்லியும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கள். அப்போ தான் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ்க்கு புக்ஸ், ஸோ இது ஏதாச்சும் ஒரு புக் வாங்கினீங்கன்னா போதும், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு புக் வாங்கினீங்கன்னா போதும். இந்த மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தவரை மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான புக் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு மேக்ஸ் சுத்தமாக தெரியல, மேக்ஸ் வந்து நான் இப்போ தான் நல்லா படிக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து மேக்ஸுக்கு குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் RS அகர்வாலுடைய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அப்படிங்கிற புக் இருக்கும். இது வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். இந்த புக் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கும் இருக்குது, தமிழ் மீடியத்துக்கும் இருக்குது. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தேவையோ இந்த RS அகர்வாலுடைய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் புக்கை வந்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்காக கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கு யாருக்கு ரெக்கமெண்ட் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் எக்ஸாம்குள்ளே வரீங்க, இப்போ தான் அந்த எக்ஸாம் படிக்க வரீங்க, இல்லை மேக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது, மேக்ஸ் வந்து உங்களுக்கு சுத்தமாக வரவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டகரி இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கான புக்கு தான் என்ன அப்படின்னா இந்த RS அகர்வாலுடைய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அப்படிங்கிற இந்த புக்கு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணாமல் பேசிக்காக நமக்கு ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி எந்த மேக்ஸை பொறுத்தவரை நிறையா ஷார்ட்கட் இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லாம் போய் பார்த்தீங்க, யூடியூப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சேனலில் ஷார்ட்கட்னு போட்டிருப்பாங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஷார்ட்கட் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ HCF LCM அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த HCF LCM topic basics வந்து பாருங்க, கற்றுக்குங்க. அதே மாதிரி இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னா அதில் ஃபார்முலா போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபார்முலா போட்டு சால்வ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு எந்த சம் கொடுத்தாலும் அதை ஃபார்முலா வச்சு போட தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் போவீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்கள். ஷார்ட்கட் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இதில் நமக்கு டைமிங் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஏஎல்பியோடைய மேக்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த கொடுத்துருக்க டயத்தில் நம்ம வந்து ஆன்சர் பண்ணுறதான் வந்து பிரச்சனை. ஏன் அப்படின்னா இதில் நமக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மி. வெறும் 75 கொஷின்ஸை நம்ம எவ்வளோ டயத்தில் போகணும், 60 நிமிஷத்தில், ஒரு மணி நேரத்தில் 75 கொஷின் நம்ம வந்து அட்டன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு டைம் ரொம்ப ரொம்ப இழுக்கும். ஸோ அந்த டைம் அதை கம்மி பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் எக்கச்சக்கமாக சால்வ் பண்ணி வந்து பார்க்கணும். அதே மாதிரி சில முக்கியமான டாபிக்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து ஷார்ட்கட்லாம் பார்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், இந்த மேக்ஸ் வந்து போட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் படிக்கும் போது இப்போ ஒரு புக் எடுத்துட்டீங்க, இப்போ RS Agarwal book எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த புக்கை பேஜ் டு பேஜ் நீங்கள் வந்து படிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு RS Agarwal புக்கில் நம்ம சிலபஸில் ஃபஸ்ட் சாப்டர் பாருங்கள். அந்த ஃபஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க, மேக்ஸில் நம்பர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புக்கில் நம்பர் சிஸ்டம் சாப்டர் வந்து ஃபஸ்ட்டு படிங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதில் போர்ட் மாஸ் அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதில் ரெண்டாவது படிங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெசிமல்ஸ் அப்படிங்கிற டாபிக், நாலாவது ஃப்ராக்ஷன். இந்த மாதிரி நம்ம சிலபஸில் என்னென்ன டாபிக் என்னென்ன ஆர்டரில் கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ புக்கில் ஆர்டர் வந்து குழப்பி குழப்பி இருக்கும், எல்லா புக்லையும் ஒரே மாதிரி ஆர்டர் வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி போகாதீங்க, புக் வைஸாக வந்து போக தேவையில்லை. அது இல்லாமல் புக்கில் நமக்கு தேவையில்லாத நிறைய டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் பெஸ்ட் அப்ரோச் என்ன அப்படின்னா நீங்கள் சிலபஸ். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சிலபஸை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்கும். ஓகே, நம்ம வந்து ஓரளவுக்கு படிச்சிருக்கோம், ஓரளவுக்கு சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்து வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், புக் வைஸாக போகாதீங்க, நீங்கள் சிலபஸில் கொடுத்துருக்க அந்த கீவேர்ட் சிலபஸ் இருக்கு இல்லையா, அந்த வைஸாக வந்து போங்க. ஸோ அது இல்லாமல் மேக்ஸை பொறுத்தவரை என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து சும்மா பார்த்துட்டு மட்டும் தான் போவோம். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன, மேக்ஸ் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் பார்க்க மட்டும் தான் செய்வாங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், மேக்ஸ் போடுறதுக்கே வராது. ஸோ அதனால் மேக்ஸ் என்ன பண்ணுங்க, டெய்லியும் வந்து உங்களுக்கு டார்கெட் வச்சுங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு 10 சம் போட போகிறேன், 20 சம் போட போகிறேன், இந்த டாபிக் கவர் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு மணி நேரமோ இல்லை முக்கால் மணி நேரமோ டார்கெட் வச்சுட்டு அந்த டார்கெட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து போடுங்க. இப்போ ஜிஎஸ்னா கூட நம்ம படித்தா நமக்கு வந்து புரிஞ்சிடும். ஆனால் மேக்ஸை பொறுத்தவரை நம்ம நிறைய போட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து ஒரு டாப்பிக்கில் இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லேயே எக்கச்சக்கமான மெத்தடில் கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பழகணும் அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் ஆன்சர் போட்டு போட்டு பார்த்து சம் போட்டு போட்டு பார்த்து தான் வந்து பழகணும். ஸோ இதில் என்ன பண்ணுங்கள், இதில் கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்குமே number system, board mass, decimals, அதே மாதிரி எல்சிஎம், ஹெச்சிஎஃப், ஃப்ராக்ஷன், இந்த மாதிரி என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த எல்லா டாப்பிக்கையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து நம்ம ரீசனிங் சொல்லுவோம் இல்லையா, அதான் வந்து மென்டல் எபிலிட்டி. ஸோ இதுக்கும் ஒரு நல்ல புக் என்ன அப்படின்னா ஆர்எஸ் அகர்வாலுடைய ரீசனிங் புக் ஒன்று இருக்குது. ஸோ ஆர்எஸ் அகர்வாலோட ரீசனிங் புக் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேஜுக்கு மேலே ரொம்ப பல்கியாக வரும், கட்டையாக ஒரு புக் இருக்கும். ஸோ அந்த புக் அப்படிங்கிறது ரீசனிங் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா மித்த எந்த புக்லேயுமே ரீசனிங்க்கு A to Z இருக்காது. ஸோ ரீசனிங்க்கு A to Z ஒரே புக்கில் வந்து இருக்காது. ஸோ பட் இருக்கக்கூடிய ஒரே புக் என்ன அப்படின்னா ஆர்எஸ் அகர்வாலுடைய ரீசனிங் புக்கு தான். ஓகேங்களா? ஸோ ரீசனிங் புக் வந்து அந்த புக்கையும் வாங்கிக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த புக்கு ஃபுல்லாக படிக்க தேவையில்லை. ஏன்னா அந்த புக் அப்படிங்கிற ரொம்ப பல்கான புக்கு, அதில் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ அதனால் அதையும் நீங்கள் ஃபுல்லாக வந்து படிக்க தேவையில்லை. அதுலேயும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இதுலேயுமே வந்து நீங்கள் டாபிக் வைஸாக இப்போ ஃபஸ்ட்டு வந்து அல்ஃபபெட்டிக் கொடுத்துருக்காங்க, அல்ஃபபெட்டிக் நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு படிங்க. அடுத்து கோடிங் அண்ட் டிகோடிங் செகண்ட் சாப்டரா, அடுத்து கோடிங் அண்ட் டிகோடிங் படிங்க. அடுத்து நமக்கு வந்து சிலாஜிசம், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் கொடுத்துருக்காங்களே, இந்த மாதிரி இந்த டாபிக் வைஸாக இந்த சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக் வைஸாக நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ப்ராப்பராக வந்து போங்க. ஸோ அப்போது மேக்ஸுக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு, ஆப்டிடியூடுக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இந்த மேக்ஸு இது ரீசனிங் இது ரெண்டுக்குமே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் அதிகமாக சால்வ் வந்து பண்ணணும். ஓகே, ஸோ இந்த மேக்ஸ் சம் இருக்கு இல்லையா, அந்த மேக்ஸ் சம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. இதில் யார்கிட்ட கொடுத்தாலும் நீங்கள் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாதவங்க கொடுத்தா கூட அந்த மேக்ஸ் சம் வந்து போட்டுருவாங்க. பட் ரியல் சேலஞ்ச் என்ன அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க அந்த டைமிங்குள்ளே போடணும். இப்போ ஒரு 10 ஒரு 20 சம் கேட்குறாங்க அப்படின்னா அந்த 20 சம்முக்கு ஒரு 1.5 மணி நேரம் கொடுத்தாங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து சம்மு போட்டுருவாங்க. ஏன்னா அது சும்மா மனக்கண்ணில் கூட நம்ம வந்து போட்டுடலாம். பட் என்ன சேலஞ்சு, அந்த டயத்துக்குள்ளே அந்த 75 நிமிஷம் தான் நமக்கு டைமு. அந்த 75 நிமிஷத்துக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணுவோம், சரி நமக்கு 60 நிமிஷம் தான் டைமு, அந்த 60 நிமிஷத்துக்குள்ளே தான் நம்ம 75 மார்க்குக்கு ஃபோக்கஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா போதுமானது. ஸோ மென்டல் அபிலிட்டி, ஆப்டிடியூட் இது ரெண்டும் எப்படி ப்ரூவ் பண்ண அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸு.
RRB எக்ஸாமில் நிறைய எக்ஸாமில் குரூப் டியில் அதே மாதிரி ஏஎல்பியில் இந்த மாதிரி நிறைய எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸை தனியாக ஒரு டாப்பிக்காக வச்சுருப்பாங்க. மித்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து சயின்ஸ் அப்படிங்கிறது ஜென்ரல் அவேர்னஸ்க்குள்ளே வந்துடும். ஜென்ரல் அவேர்னஸ்க்குள்ளே சயின்ஸ் வந்து வந்துடும். பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸை தனியாக ஒரு டாப்பிக்காக வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ சயின்ஸ்க்கான சிலபஸ் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா இது வந்து ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ். ஓகேங்களா? Physics, chemistry, life science of 10th standard. So இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்ககிட்ட என்சிஆர்டி புக்ஸ் இருக்கு இல்லையா? என்சிஆர்டி புக்குடைய ஒன்றாவதுலேருந்து சாரி 6வதுலேருந்து 10வது வரை என்சிஆர்டி புக்ஸில் 6வதுலேருந்து 6th to 10th வரை உள்ள சயின்ஸ் புக் இருந்துச்சு அப்படின்னா அந்த புக்கை எடுத்து படிங்க. அப்படின்னா மார்க்கெட்டில் நிறைய கம்பைலேஷன் வந்து கிடைக்குது. இந்த சயின்ஸ் என்சிஆர்டிக்கான கம்பைலேஷன் வந்து கிடைக்குது. ஏன் அப்படின்னா இதில் அதிகமான கேள்விகள் வந்து எதில் தான் வருதுன்னா நம்மளுடைய இந்த ஜென்ரல் சயின்ஸ் இருக்கு இல்லையா? இந்த ஜென்ரல் சயின்ஸை பொறுத்தவரை நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து வருது. 25 கேள்வி வந்து கேட்கறதுனால நம்ம இதுக்கு அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து 10th standard அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அதனால 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து 6த்துலேருந்து 10th வரை உள்ள சமச்சீர் என்சிஆர்டி புக்கு அப்படின்னா சமச்சீர் புக்கு கூட நீங்கள் படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சமச்சீர் என்சிஆர்டியில் வந்து என்சிஆர்டிலையுமே வந்து ஆல்மோஸ்ட் சேம் கண்டென்ட் தான் இருக்கும். இது வந்து படிங்க. இல்லை அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு முக்கியமான பப்ளிகேஷன், ஓகே, ஒரு முக்கியமான பப்ளிகேஷன் புக் வாங்கிக்கோங்க. அது என்ன பப்ளிகேஷன் அப்படின்னா லுசன்ட் ஜிகே. ஸோ லுசன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் இருக்கும். லுசன்ட் ஜிகே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் இருக்கும். அதில் சயின்ஸ்க்கு மட்டும் தனியாக ஒரு புக் வந்து போட்டிருப்பாங்க. ஓகே, ஸோ லுசன்ட் ஜிகேவுடைய சயின்ஸ்க்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக உள்ள புக் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் எல்லாமே ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஏன்னா இதில் நமக்கு என்ன பண்ணல, மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஃபிசிக்ஸ் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. அப்போ ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய A to Z நம்ம வந்து படிக்கணும். இதே இது ஃபிசிக்ஸில் இதெல்லாம் சிலபஸ், இப்போ லைட்டு, ஹீட் அந்த மாதிரி ப்ராப்பர் ஒரு பர்டிகுலர் டாபிக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மட்டும் நம்ம படித்தா போதும். இப்போ ஃபிசிக்ஸ் அப்படின்னு கொடுத்தனால நம்ம ஃபிசிக்ஸில் உள்ள எல்லா லாஸ் படிக்கணும், ஃபிசிக்ஸில் உள்ள எல்லா தியரிஸ் படிக்கணும், அதே மாதிரி ஃபிசிக்ஸில் உள்ள எல்லா முக்கியமான அந்த யூனிட்ஸ் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து ஃபிசிக்ஸில் படிக்கணும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் A to Z வந்து படிக்கணும். ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான புக் என்ன, உங்களுக்கு 6வதுலேருந்து 10வது வரை உள்ள சமச்சீர் புக்கையோ இல்லை 6வதுலேருந்து 10வது வரை உள்ள என்சிஆர்டி புக்கையோ வந்து நீங்கள் படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கம்பைலேஷன் வந்து வாங்கிக்கோங்க. லுசனுடைய வெறும் சயின்ஸ்க்கு மட்டும், லுசனில் 2 புக் இருக்கும், ஜிகே புக் இருக்கும், அது இல்லை வெறும் சயின்ஸ்க்கு மட்டுமான புக் இருக்கும். அந்த புக் வாங்கி அதை தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் கேட்கக்கூடிய எல்லா சயின்ஸ் கேள்வியும் நம்ம அட்டன் வந்து பண்ணிடலாம். ஓகே, ஸோ அடுத்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற இந்த டாபிக். ஓகே, ஸோ ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தவரை இது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த டாபிக் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தவரை நமக்கு முக்கியமான பாடங்களாக சிலபஸில் கொடுத்துருக்க விஷயம் எது, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு கணிசமான கேள்விகள், ஒரு 4-5 கேள்வி கேட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் மெயினாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியும் உங்களால் நியூஸ் பேப்பர் படிக்க முடியுது அப்படின்னா நியூஸ் பேப்பர் வந்து படிச்சிருங்க. ஓகே, ஸோ நியூஸ் பேப்பர் படிச்சிருங்க. பட் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுல என்ன ஒரு சேலஞ்ச் அப்படின்னா, நீங்கள் டெய்லியும் வந்து கண்டினியூஸாக நியூஸ் பேப்பர் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நியூஸ் பேப்பர் படித்து அதில் வரக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த முக்கியமான டாபிக்ஸு எக்ஸாமில் எதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த மாதிரியான முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு எக்ஸாம் வர வர ஞாபகம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இன்றைக்கி ஒரு நியூஸ் படிக்கிறீங்க, அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வர வர ஞாபகம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா எக்ஸாம் வந்து நமக்கு ஒரு 6 மாதம் கழிச்சு வரும். அந்த 6 மாதம் நம்ம வந்து படிச்சதெல்லாம் மறந்துருப்போம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ப்ராப்பராக நோட்ஸ் வந்து எடுத்து வைங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் படிச்சிருக்கீங்களோ அந்த நியூஸ் பேப்பரில் வருதோ அதெல்லாமே ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன ஹிண்ட் மாதிரி உங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை நீங்கள் லாஸ்ட் 6 மந்த் வரை கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சீங்கன்னா மோர் தென் எனஃப். ஏன்னா இதில் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன, எக்ஸாமுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேஃப்டிக்கு லாஸ்ட் 6 மந்த் வரைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இது எப்போ அந்த லாஸ்ட் 6 மந்த் அப்படிங்கிற நமக்கு என்ன தெரியும், எப்போ தெரியும், எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான். எக்ஸாமுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் டேட் எப்போ அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் நமக்கு வந்து என்னைக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ என்னைக்கு எக்ஸாம் வருதோ அதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்க முடியல அப்படின்னா எக்கச்சக்கமான பப்ளிகேஷன் வந்து வருது. நீங்கள் சும்மா போயிட்டு ஏதோ ஒரு வெப்சைட்டில் ஜென்ரலாக கூகுளில் போய்ட்டு ஏஎல்பி கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டு பர்டிகுலர் மந்த், இப்போ பிப்ரவரி 2025 கரண்ட் அஃபேர்ஸ் வேணும்னா பிப்ரவரி 2025, மார்ச் 2025 அப்படிங்கிற மாதிரி அந்த மந்த் மட்டும் போட்டிங்க அப்படின்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட பிடிஎஃப் வந்து கிடைக்கும். ஏன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்க மாட்டாங்க. கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து மித்த சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமி, இந்த மாதிரியான சப்ஜெக்ட். ஸோ இதுக்கு ஒரே சோர்ஸ் என்ன அப்படின்னா லுசன்ட் ஜிகே இல்லை அரிஹந்த் ஜிகே. ஸோ அரிஹந்த் ஜிகேயோடைய ஹரிஹந்தோடைய ஜிகே புக்கு அப்படின்னா லுசன்டோடைய ஜிகே புக்கு, இந்த ரெண்டு GK book, okay, Arihant GK book இல்லை லுசன்ட் ஜிகே புக்கு, இந்த ரெண்டு ஜிகே புக்கில் ஏதாச்சும் ஒரு ஜிகே புக் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த ஜிகே புக் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே எல்லாமே இருக்கும். ஒரு ஜிகே புக்லேயே எல்லா டாப்பிக்குமே கொடுத்துருவாங்க. இதில் ஹிஸ்ட்ரி இருக்கும், ஜாகிரஃபி இருக்கும், பாலிட்டி இருக்கும், எக்கனாமி இருக்கும். நமக்கு எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டாப்பிக்குமே அதிலே இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த அரிஹந்த் புக் ஜிகே புக்கோ இல்லை லுசன்ட் ஜிகே புக்கோ வாங்கிங்க. இல்லை நீங்கள் தமிழ் மீடியம் ஆஸ்பிரண்டாக இருக்கீங்க அப்படின்னா தமிழ்லேயுமே வந்து பொது அறிவுக்கான புக்கு, ஸோ பொது அறிவு புக்குன்னு சொல்லிட்டு பல்காக வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து நிறையா பப்ளிகேஷன், சக்தி பப்ளிகேஷன், சுரா பப்ளிகேஷன், இந்த மாதிரி நிறையா பப்ளிகேஷன் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டில். இந்த பப்ளிகேஷன் வந்து புக் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பொது அறிவு புக் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு எல்லா டாப்பிக்கும் கவர் ஆயிரும். ஸோ அதனால் இதுதான் வந்து விஷயம். ஸோ அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும். அது வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் டெஸ்ட். பட் நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிக்க முடிக்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் முடிக்கிறீங்க, இல்லை வந்து சயின்ஸில் ஏதோ டாபிக் முடிக்கிறீங்க, ஃபிசிக்ஸ் மட்டும் முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெட்டில் போய் சர்ச் பண்ணீங்கனாலே அப்படின்னாலே உங்களுக்கு நிறையா கொஷின்ஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்கு நிறையா ஆன்லைனில் ஃப்ரீ டெஸ்ட்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ அந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். செக்ஷனல் வைஸ் டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். அதே மாதிரி படித்து முடிக்க முடிக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து உங்களால் கொஸ்டின் வந்து சால்வ் பண்ண முடியுது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த மாதிரி படித்து முடிக்க முடிக்க நம்ம வந்து கொஸ்டின் சால்வ் பண்ணால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக படிச்சுட்டு இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிருவீங்களா, அட்லீஸ்ட் ஒரு 50% சிலபஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து போட ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து போட ஆரம்பிச்சிருங்க. ஸோ டெஸ்ட் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா டெஸ்ட்டு போடும்போது நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ அதனால் இதுதான் உங்களுடைய ப்ராசஸ். ஃபஸ்ட்டு சிலபஸ்ஸு, அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஷின், இப்போ இது ரெண்டையும் அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் சொன்ன புக்கை வந்து ஃபாலோ பண்ணி டெய்லியுமே என்ன பண்ணுங்கள், டெய்லியும் எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுடைய ஸ்டடி பிளானில் இருக்க மாதிரி வந்து இது பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 4 hours stretch பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 4 hours வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் டைம் படிக்கிற ஆஸ்பிரண்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 8 hours 8 to 10 hours வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு 6 months அப்படிங்கிறது மோர் தென் எனஃப். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 6 மாதத்துக்குள்ளே இந்த எக்ஸாம் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ அதுக்கு நான் சொன்ன மெட்டீரியல் இதெல்லாமே வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ இதில் CBT 1 அப்படிங்கிற ஓரளவுக்கு ஈஸி. ஏன்னா CBT 1ல் நமக்கு மித்த எக்ஸாமோடைய சிலபஸ், மித்த எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன சிலபஸ் இருக்கோ அதே தான் வந்துருக்கும். ஆனால் CBT 2 தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா CBT 2ல் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ, CBT 2ல் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அந்த மார்க்கை தான் நமக்கு ஃபைனலாக கால்குலேட் வந்து பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் CBT 2ல் நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை பேஸ் பண்ணி தான் நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு வந்து போஸ்டிங் சர்வீஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் CBT 2 தான் நீங்கள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். பட் இதில் என்ன விஷயம் அப்படின்னா இதில் நீங்கள் CBT 1ல் படித்த பாதி விஷயங்கள் அப்படியே கவர் ஆயிரும். இதில் பார்ட் ஏல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் CBT 1ல் படித்த டாபிக் இருக்கு இல்லையா, என்னென்ன டாபிக், முக்கியமாக மேக்ஸ் ஆப்டிடியூட் டாபிக், அதே மாதிரி ரீசனிங் டாபிக் இருக்குல்ல, இது ரெண்டுமே நீங்கள் ஆல்ரெடி என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் CBT படிக்கும்போது இந்த டாப்பிக்குக்கெல்லாம் அந்த அளவுக்கு எஃபோர்ட் வந்து போட தேவையில்ல. ஏன்னா நீங்கள் CBT 1 clear பண்ணி CBT 2 எழுத போகிறீங்க அப்படின்னா மேக்ஸு ரீசனிங்கில் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுங்கள், இதில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்லாம் போடாமல் இதை வந்து ஜஸ்ட் படிச்சுட்டு நீங்கள் மெயினாக வந்து ஃபோக்கஸ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் செகண்ட் பேப்பருக்கு தான் வந்து பார்ட் பிக்கு தான் கொடுக்கணும். ஸோ பார்ட் பி அப்படிங்கிறது என்ன, ஸோ பார்ட் பி அப்படிங்கிறது நமக்கு டெக்னிக்கல் பேப்பர் இருக்குது. பார்ட் பி அப்படிங்கிறது டெக்னிக்கல் பேப்பர் வந்து இருக்குது. So basics science and engineering, basic science and engineering அப்படிங்கிற டாபிக் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் சயின்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பேசிக் சயின்ஸு, அதே மாதிரி இன்ஜினியரிங் டிராயிங்கு, ப்ராஜெக்ட் வியூ அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின் டாப்பிக்கில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் என்ன இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த டாப்பிக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது என்ன அப்படின்னா இந்த இன்ஜினியரிங் டாபிக் மட்டும் தான் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். மீதி எல்லாமே என்ன மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்காக இருக்கட்டும், இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, ஸோ RRB ALP அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம். கிட்டத்தட்ட 10,000 வேகன்சி கிட்ட வருது.
இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் செட்டில் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நிறையா பேர் டிப்ளமோ மற்றும் ஐடிஐ முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், மேற்கொண்டு படிக்கலாமா இல்லை ஜாப்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இது. ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தாச்சு. ஸோ அதனால் நம்ம சொன்ன விஷயத்தை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸில் நம்ம அடுத்தடுத்து என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது, அதேமாதிரி ரெகுலராக நம்மளுடைய எபிசோடில் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கான வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.